பிரதமர் மோடியை ஆதரிக்கும் கட்சியோடு பாஜக கூட்டணி அமைக்கும் என பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் நாகராஜன் நடத்திய கலந்துரையாடலை மகாயுத்த மேடை பகுதியில் பார்க்கலாம்.
தேர்தலுக்கான தேதி அறிவிக்கிறதுக்கான நேரம் கூடிய விரைவில் வந்துருச்சு. இந்த சூழலில் வந்து இனிமேல் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு பயணித்து அங்கே வந்து விருப்பம் கேட்கக்கூடிய அந்த வேட்பாளர்களான விருப்பம் கேட்கக்கூடிய சூழல் ஏன் நிலவுது? கூட்டணி குறித்த உங்களுடைய நிலைப்பாடு மற்ற எல்லாமே ரெடி ஆயிருச்சா? அதனுடைய நிலை என்னவா இருக்குது பாஜகவில்?
இன்று மாநிலத்தினுடைய மையக்குழு கூட்டம் நடைபெற்றது. எல்லா நாடாளுமன்ற தொகுதிகளிலேயும் கட்சி நிர்வாகிகளுடைய கருத்துக்களை கேட்பதற்காக நாளையே காலை 10 மணிக்கு எல்லா தொகுதிகளிலையும் கூட்டம் நடக்குது. இரண்டு இரண்டு தலைவர்கள் அந்த கூட்டத்தில் எல்லாத்தோட கருத்துக்களை கேட்கறதுக்காக போகிறாங்க. போயிட்டு நாளைக்கு நைட்டு திரும்பி வந்து இங்கே வந்து அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. நாளன்னைக்கு காலையில் ஒரு கூட்டம், திரும்பவும் தேர்தலுக்கான கூட்டம் ஒன்று நடக்கும், தேர்தல் குழு கூட்டம் நடக்கும். அதற்கு பின்பாக லிஸ்ட்டை வந்து எடுத்துட்டு டெல்லி வந்து வர்றதுக்காக முடிவாயிருக்கு.
தற்போதைய சூழலை பார்க்குறப்ப தமாக அப்புறம் மீதி இருக்கக்கூடிய 2-3 கட்சிகள் வந்து கூட்டணியில் இருக்காங்க. அண்ட் வெளியிலிருந்து சொல்லக்கூடிய கருத்துக்கள் எப்படி இருக்குன்னா, பாஜகவினுடைய கூட்டணி தமிழ்நாட்டில் வலுவாக இல்லாத மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதிமுகவினுடைய சில நிர்வாகிகளும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது இப்போ அதிமுக பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இன்றைக்குமே இருக்குன்ற மாதிரி சொல்கிறீங்க. இந்த விஷயம் எப்படி பார்க்கப்படுது உங்களுடைய மத்தியில்?
கூட்டணி பொறுத்த வரைக்கும் இறுதி முடிவு எடுக்க போவது தேசிய தலைமை. தேசிய தலைமை அவங்களும் அவங்களோட தரப்புல இருந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க, அவங்களும் அதை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் தேர்தல் தேதி நெருங்குகின்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுக்கு பின்பாக கூட கூட்டணிகள் அப்படிங்கிறது புதிதாக வருவதும் செல்வதுமாக இதெல்லாம் ஒரு இயல்பான விஷயம்தான். இதில் வந்து எந்த கூட்டணி இருக்குன்னா இப்போ இருக்கிற கூட்டணியெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அதே போல் எங்களை பொறுத்த வரைக்கும் பிரதமர் மோடி அவர்களை ஏற்றுக்கொள்கின்ற, அவர் மூன்றாவது முறை பிரதமராகும் என்று ஆக வேண்டும் என்று நினைக்கின்ற எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர்களை எங்கள் கூட்டணிக்கு நாங்கள் வரவேற்கிறோம்.